ஸ்ரீ குருப்யோ நமः. ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன்னிரீஷம் அத்யந்தசூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மாணம் அகம் நமாமி. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த புத்தாண்டு தினம் நம்முடைய தென்னிந்திய மரபு பாரம்பரியப்படி, தமிழ் பாரம்பரிய முறை மரபுப்படி இன்று குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடமானது அனைத்து குரோதங்களையும் நீக்க வல்லதாக இருக்கட்டும். அதே சமயத்தில் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய அஷ்ட துஷ்ட குணங்கள் நீங்க இறைவன் பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் செய்யட்டும். இந்த குரோதி வருடம் என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, இந்த ஸ்லோக மந்திரமானது கோர குரோதித நீர் கொள்ளை மிகுங் கல்லறினால் பாரில் சடங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்பமழை பெய்யும் மக்குங்குறையுமே சொற்ப விலை உண்டெனவே சொல் அப்படின்னு சொல்கிறது. இந்த குரோதி வருடம் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் மக்கள் துன்பத்திற்கு ஆளாவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய சொல்கிறது, அதெல்லாம் சொன்னோம்னா அது நமக்கு மிகுந்த அது பயத்தை தரும். அதனால் அப்போ இதிலிருந்து நாம் எப்படி விலகுவது, எப்படி தப்பித்துக் கொள்வது அப்படின்னாக்கா, இறைவனை சரணாகதி அடைவதன் மூலமாக அனைத்து துன்பங்களிலிருந்தும் நாம் விலக முடியும். நாம் செய்த வினை அதிலிருந்து தப்பித்து கொள்ள எப்படி கழுத்திற்கு வந்தது தலைப்பாகையோடு போயிற்றோ அதுபோல நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இறைவன் பாதத்தில் சரணாகதி அடைவதன் மூலமாக நாம் அதிலிருந்து விலகி கொள்ள முடியும். அப்போ இப்படி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு எதிர்காலத்தை பற்றி இந்த ஒரு ஸ்லோகம், இந்த செய்யுள், இந்த மந்திரமானது சொல்கிறது அப்படின்னாக்கா, அப்போ அதிலிருந்து நாம் விலக வேண்டும் அப்படின்னாக்கா எப்படி இறைவன் பாதத்தை நாம் சரணாகதி அடைகிறோமோ அது போலதான். அது மாதிரி நம் நாடும் நம்முடைய வீடும். அப்போ இந்த மாதிரி துன்பங்களில் இருந்து நாம் விலக வேண்டுமானால் நமக்கும் ஒரு நல்ல தலைவன், நல்ல குடும்பத் தலைவன், அப்புறம் வீட்டுக்கு எப்படி ஒரு நல்ல குடும்பத் தலைவன் இருந்தால் அந்த குடும்பம் செழிக்குமோ அதுபோல் நாட்டிற்கும் ஒரு நல்ல தலைவன் இருந்தால் நாடும் செழிக்கும். இதுதான். அப்போ வீடும் நாடும் செழிக்க வேண்டுமேயானால் ஒரு நல்ல தலைமையுள்ள வீட்டிற்கு ஒரு தலைவன், நல்ல தலைமையுள்ள தலைமை பண்புள்ள நாட்டிற்கு ஒரு தலைவன். அப்போ இதை நாம் நமக்கு நம்முடைய வாழ்வியலுக்கு நம்முடைய துன்பங்களிலிருந்து விலக வேண்டுமேயானால் நாம் எப்படி இறைவன் சரணாகதி அடைகிறோமோ அதுபோல, அப்போ இறைவனிடம் சரணாகதி அடைந்து ஒரு நல்ல ஒரு விடியலை, நல்ல ஒரு வாழ்வியலை அமைத்துக் கொள்வது போல, அப்போ நல்ல ஒரு மலர்ந்த மனமுள்ள வாழ்வியல் செழிக்க வேண்டுமேயானால், மலரை போல மலர வேண்டுமேயானால் நாமும் நல்ல ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய குழந்தைகளை பெற்றோர்களுடைய தாய் தந்தையருடைய அந்த மதிப்பினை, அவருடைய மாண்பினை குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் நாம் நம்முடைய வாழ்வியலை அமைத்துக் கொள்ள வேண்டும். இளைய தலைமுறைகள் குழந்தைகளுக்கு தர்மங்களை, நம்முடைய சனாதன தர்மத்தை பற்றியதான மேன்மையை, அதனுடைய மகத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். இது என்ன சொல்கிற சனாதன தர்மம் என்ன பேசுறது அப்படிங்கிறத அனைவருக்கும் நாம் சொல்லணும். நம்முடைய வாழ்வியல் ஆன்மீகத்தோடு இணைந்தது. இது யோக வாழ்க்கை. இந்த பாரத தேசம் என்பது யோகத்திற்கு உண்டான தேசம். மற்ற தேசங்கள் எல்லாம் போகத்திற்கு உண்டான தேசங்கள். அதனால தான் அந்த தேசங்களை எல்லாமே நிறைய துன்பத்திற்கு ஆளாவார்கள். மது, மாது, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ நம்முடைய தேசம் என்பது ஆன்மீக வழியில், ஆன்மீக பயணத்தில் இறையனுபூதியோடு இந்த வாழ்வியலை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தேசம், யோக தேசமாக இது விளங்குகிறது. அதனால் இந்த புத்தாண்டு உங்கள் அனைவருக்கும் நல் புத்தாண்டாக அமையட்டும். அதே மாதிரி இந்த சமூகம், சமத்துவம், அப்புறம் சமூக நீதி, இதெல்லாம் நடைமுறையில் இது சாத்தியமில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இது அறிவில் மட்டுமே இது சாத்தியம் அப்படிங்கிறத அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சமூக நீதி, சமத்துவம் அப்படிங்கிறத இப்போ எப்படி வாழ்வியல் அது சாத்தியப்படும் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குது, அது எல்லாருக்கும் 1 கோடி ரூபாய் இருந்தால் தான் சமத்துவம், சமூக நீதினா. அப்போ எல்லோரிடமும் அது வர வேண்டுமேயானால் அதற்கு என்ன பண்ணணும்னு அதை யோசிக்க யாரும் இங்கே இல்லை. இப்போ என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, அவர்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குது, அதை அவரிடமிருந்து அபகரிக்க வேண்டும், இதுதான் நடக்குதே தவிர இப்போ அனைவருக்கும் உண்டான அந்த 1 கோடி ரூபாயை உருவாக்கக்கூடிய அந்த கலை இங்கு யாருக்கும் தெரியல. ஸோ இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நாம் நம்முடைய இந்த ஆன்மீக பயணத்தை, நம்முடைய இறை சார்ந்த வாழ்வியலை மேற்கொண்டோமேயானால் ஒரு நல்லதொரு குடும்பம், நல்லதொரு நாடும் அமையட்டும். அதே மாதிரி விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம் வேதமாதா காயத்ரி தேவி அவர்களும் சனக சனாதன அகபூண பிரத்ன சுபர்ண பஞ்சரிசிகளும் புவன புத்திரன் விஸ்வகர்ம மகரிஷியும் ஆதியோகி மகாயோகி மகரிஷி மயன் மகரிஷி அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் என்றென்றும் எல்லோருக்கும் நிலைக்கட்டும். ஹரியோம் தத்சத். அனைவருக்கும் வணக்கம்.